விருதுநகர் மாவட்ட மண்ணின் மைந்தன் காளையின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பிட்ட நாளாகவே வந்து நம்ம சரியாக வீடியோ போடுறதில்ல. காரணம் வந்து இப்போ நம்ம கோர்ட் ப்ராக்டிஸில் வந்து இருக்கிறதுனால வந்து வீடியோஸ் வந்து நிறையா போட முடியலை. ஸோ வந்து என் டைம் கிடைக்கிற நேரத்தில் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மகிட்ட வந்து லிட்டர்மெண்ட் ஆகிருக்கு நாய்ங்க. ஸோ அந்த குட்டிகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து நல்ல குட்டியாக வாங்கணும், தரமான குட்டியாக வாங்கணும், அதாவது நாய் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த கிளைமேட்டில் வாங்கலாம். ஏன்னா நாய் வளர்க்குறதுக்கு ஏற்ற கிளைமேட். ஏன்னா அதிகப்படியான மழையும் இருக்காது, அதிகப்படியான குளிர் இருக்காது, அதிகப்படியான வெயிலும் இருக்காது. ஸோ ஏற்ற காலநிலை இதுதான். இந்த காலநிலையில் வந்து நாய் வளர்த்தா நம்மளுக்கு வந்து இன்னும் நல்லா நம்ம வந்து நல்லபடியாக வளர்க்க முடியும். ஸோ எந்த நோயும் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து குறைவான காலநிலை தான் இந்த காலநிலை நம்ம சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா இந்த கன்னி வந்து மேல் சொல்லலாம். மூணு கலர் உள்ளது, நல்ல பேட்சஸ் வந்து இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது ஒன்று மேலு, ஒன்று ஃபீமேலு. ட்ரிபிள் கலரில் இருக்கக்கூடிய ஒரு தரமான மேல் அண்ட் ஃபீமேல் தான் இந்த கன்னி கலரு. செம்ம சைஸு, செம்ம இது, நல்ல பேட்சஸ், நல்ல போன் வெயிட்டு, நல்ல இது எல்லாமே பேட்சஸ்லாம் நிறையா இருக்கும், புள்ளி புள்ளியாக உங்களுக்கே பார்த்தா தெரியும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பிரிண்டில் மேல், இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மேல், ஒரு நல்ல ஒரு மேல் பப்பின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு இதில் வந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருக்குது. இந்த மேல் வந்து ஒன்று இருக்குது. நல்ல ஒரு தரமான நல்ல கால்கணம் உள்ள ஒரு புளிச்சாரல் மேல் வந்து இது. ஸோ நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா இது வந்து செவலை நிற வந்து மண்டை ஆண் குட்டி. ஸோ நாலு கால் வெள்ளை நெத்திராமத்தில் இருக்கும். இந்த நான்கு குட்டிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம விற்பனைக்காண்டி போட்டிருக்கோம். ஸோ நல்ல தரமான ஆண் குட்டி, நல்ல தோட்டக்காவலுக்கு வீட்டு காவலுக்கு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ ஏன்னா பொதுவாகவே மண்டை நாய்கள் வந்து நம்ம தோட்டக்காவலுக்கு வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணுறோம். வீட்டில் ஆடு மாடு கோழி வளர்க்குறேன், நான் வந்து வாத்து வளர்க்குறேன், புறா வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கோம்பை கன்னி சிப்பி பாறையை சூஸ் பண்ணுறத விட மண்டை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நல்ல தரமான தெளிவான குட்டிங்க. வேக்சினேஷன் போட்டாச்சு. ஒரு குட்டியோட விலை எட்டாயிரம் ரூபாய். டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஸோ வேண்டுறேன் கீழே என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். மற்ற டீட்டெயில்ஸ்க்கு என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க. வேறு என்ன டீட்டெயில்னாலும் தரேன். Thank you so much friends. So குட்டி வேண்டுறவங்க கால் பண்ணுங்கள்.